ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, 3 பண்டல் இருக்குது.
அவ்வளோ ரெக்கார்டு. ம்.
3 பண்டல் சேர்த்து ஒரே 3 பண்டல் ஒரே கேஸை பொறுத்தது, ஒரே கேஸுக்கு சம்பந்தமானது.
ம்.
எடுத்து வச்சுட்டு சொல்கிறாரு, ஐயா இது வந்து ரொம்ப பெரிய கேஸு, நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களால் முடிக்க முடியாது, இதை நம்ம தள்ளி வச்சிருவோம், அட்ஜர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், என்னது அப்படி என்ன முடிக்க முடியாத கேஸ் என்ன பார்க்க போகுது, நம்ம நடத்திடுவோம்.
ம்.
அவங்க சமூகத்தில் சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்து ஒரு பொண்ணு ஒன்று அவங்களுக்கு உதவிக்கு வைக்கிறாங்க.
ம்.
இந்த அந்தம்மா தான் வீட்டில் வந்து எல்லா பணியோடையும் பண்ணிகிட்டு இருந்திருக்கு, சமையல் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அந்தம்மா பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு வந்துடுது. இப்போ கூட கேட்பாங்க நிறைய பேர், கல்யாண பத்திரிகை அடிக்காமல் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. கல்யாண பத்திரிகை அடிச்சு தான் கல்யாணம் பண்ணி எங்கே இருக்குது?
ம்.
சட்டத்தில் அப்படி இல்லை. பத்திரிகை அடிக்கிறதுலாம் ஒரு சமீபத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வந்தது. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கல்யாண பத்திரிகை நடிச்சிருக்காங்க? ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான சாட்சியமாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் சில நேரத்தில்.
ம். ம்.
சில நேரத்தில் பொய்யா சொல்கிற சாட்சி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படிலாம் கூட இருக்கும். நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியாது. அது 2 முழு நாள், ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 முழு நாளும் ஜட்மெண்ட் சொல்கிறதுக்கு மட்டும் ஆச்சு.
ம்.
சொல்லி முடிச்சுட்டு அதில் தீர்ப்பு என்ன சொன்னேன்னா,
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். Needhiyin Kathaigal என்ற இந்த தொடரில் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தாங்கள் பணியில் இருந்த பொழுது தங்களுக்கு முன்பு வந்த வழக்குகள் குறித்து தான் பகிர்ந்துக்கிறாங்க. அந்த வகையில் இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு A. K. Rajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்,
கடந்த முறை ஒரு சிவில் வழக்கு பார்த்தோம். அதாவது முதல் திருமணம் பண்ணிவிட்டு அவர் என் குழந்தையே இல்லை, அவங்க என் மனைவியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது கீழ்கோர்ட்டில் வந்து அவர் சொன்ன மாதிரி அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்து அதுக்கப்புறம் மேல்கோர்ட்டில் நீங்கள் வந்து சில ஆதாரங்கள்லாம் கண்டுபிடிச்சி அந்த வழக்கு போட்டவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் சமூகத்தில் கிடைக்கிற அளவுக்கு பண்ணியிருந்தீங்க. அதே போல் வேறு ஏதாவது வழக்கு இருக்குங்களா?
அதே அளவுக்கு இருக்காது, பட் அதை ஏறக்குறைய அந்த அளவுக்கு இருக்கிற இன்னொரு வழக்கு இருக்குது.
ம்.
அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் ஃபேக்ட்ஸ் வச்சுன்னா. அது என்னென்னா, நான் முதல்ல மதுரையில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமாம்.
மதுரையில் ட்ரைனிங்கில் இருந்தப்போ சப்ஜெக்டாக வரேன், சார்பு நீதிபதியாக வரேன். சில கேஸெல்லாம் என்கிட்ட, பழைய கேஸெல்லாம் என்கிட்ட போட்டிருந்தாங்க. பொதுவாக அந்த மாதிரி ட்ரைனிங்கில் இருக்கவங்ககிட்ட ரொம்ப பெரிய வழக்கெல்லாம் நடத்த மாட்டாங்க. சின்ன சின்ன கேஸாக போட்டு கேஸை முடிக்கிற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து என்னோடய பெஞ்ச் கிளார்க்கு ஒரு 2 அடி, ஒவ்வொரு பண்டலும் 2 அடி இருக்கும் உயரம்.
ம்.
அந்த மாதிரி 3 பண்டல், 3 பண்டலும் சேர்த்து ஒரே கேஸ்.
ம்.
இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, 3 பண்டல் இருக்குது.
அவ்வளோ ரெக்கார்டு. ம்.
3 பண்டல் சேர்த்து ஒரே 3 பண்டல் ஒரே கேஸை பொறுத்தது, ஒரே கேஸுக்கு சம்மந்தமானது.
ம்.
அவர் எடுத்து வச்சுட்டு சொல்கிறாரு, ஐயா இது வந்து ரொம்ப பெரிய கேஸு, நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களால் முடிக்க முடியாது, இதை நம்ம தள்ளி வச்சிருவோம், அட்ஜர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், என்னது அப்படி என்ன முடிக்க முடியாத கேஸ் என்ன பார்க்க போகுது, நம்ம நடத்திடுவோம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
இது என்னாச்சு அந்த சமயத்தில் வந்து, அது வந்து 88 ஜூன் மாதம், மே ஜூன் ஜூலையில் அந்த மாதத்தில். அப்போ வந்து தமிழக அரசனுடைய பணியாளர்கள் ஜாக்டோ ஜியோ அப்படின்னு ஒரு இது அப்போ தான் ஆரம்பிக்குது.
ம். ஆமாம்
அதுக்கு முன்னாடி ஜாக்டோ ஜியோன்னு இருக்காது, தனியாக இவங்க மட்டும் இருப்பாங்க.
ம்.
இல்லை ஜுடிஷியல் ஆஃபீஸர் ஜுடிஷியல் சர்வீஸில் இருக்கவங்க சேர மாட்டாங்க, அரசு துறையில் இருக்கவங்க மட்டும்தான் பொதுவாக ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அந்த தடவை என்னாச்சுன்னா, ஜுடிஷியல் நீதித்துறையில் இருக்கவங்களும் சேர்ந்து 2 பேரும் ஜாக்டோ ஜியோன்னு ஒரு இது ஆர்கனைசேஷன் ஆரம்பித்து இவங்களும் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க.
ம்.
ஸ்ட்ரைக் பண்ணால் கோர்ட்டுக்கு யாரும் வரமாட்டேன்றாங்க. நீதித்துறையில் இருக்கிறவங்க வேலை பணியாளர்கள் யாரும் வேலை செய்யறதுக்கு வரல. அதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, எந்த கோர்ட்லேயும் கேஸ் நடக்காது.
ம். ம்.
சில கேஸில் பெயில் மேட்டர் அப்படி மட்டும் நடத்திட்டு இறங்கிடுவாங்க. ஆனால் அதை சில பேர் எல்லோரும் வந்துடுவாங்க, முடிச்சிடும், வக்கீலுங்க வந்துடுவாங்க. வக்கீல் பணியாளர் இல்லாட்டி கூட கேஸை நடத்திடலாம். அது மாதிரி கேஸெல்லாம் நடக்கும். மற்ற சிவில் வழக்குகளோ ட்ரையல் நடக்கிற கேஸோ அதெல்லாம் எந்த கோர்ட்லேயும் நடக்காது. 10 நிமிஷத்துக்கு மேலே எந்த கோர்ட்லேயும் வேலை நடக்காது.
ம்.
தமிழ்நாடு முழுக்க குறைஞ்சது மதுரைக்கு தெற்க இருக்கிற ஊர் எல்லா ஊர்லேயும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த கோர்ட்லேயும் எந்த வழக்கும் நடக்கலை.
ம்.
மெட்ராஸில் கூட அப்படியே இருந்திருக்கலாம், எனக்கு அது நிச்சயமாக தெரியாது. அப்போது எல்லா கோர்ட்டும் மூடி கேஸ் நடக்காது, என் கோர்ட்டு மட்டும் கேஸ் நடக்கும். அந்த மாதிரி 3 மாதம் நடந்துச்சு அந்த கேஸ்.
ம்.
எவிடன்ஸ் எடுக்கிறதுக்கு மட்டும் 3 மாதம் ஆச்சு.
ம்.
3 மாதம் அந்த ஒரு கேஸில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எவிடன்ஸ் எடுக்கணும். அந்த காலத்தில் எவிடன்ஸ் எடுக்கிறதுனா டைப்பிஸ்டெல்லாம் கிடையாது, நாங்கள் தான் எழுதணும்.
ம். ம்.
நீதிபதியை கையால் எழுதணும், சாட்சி சொல்ல சொல்ல கையால் எழுதணும். அப்படி இது ஒரு 2 சாட்சிகளோட சாட்சியம் வந்து, சாட்சியம் முதல் சாட்சியம் ப்ளஸ் குறுக்கு விசாரணை. ஒரு சாட்சியோட சாட்சியம் வந்து 120 பக்கம் எழுத்துல க்ளோஸாக எழுதுனதாக வச்சுக்கலாம்.
ம்.
120 பக்கம் ஒரு சாட்சியோட எவிடன்ஸ், இன்னொரு சாட்சியோட எவிடன்ஸ் 108 பக்கம். இது மாதிரி ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. அப்புறம் மற்ற சாட்சியெல்லாம் விசாரிச்சு, இது விசாரிக்கிறதுக்கு 3 மாதம் ஆயிடுச்சு.
ம்.
ஒரு குடும்பத்தில் பெரிய குடும்பம், மதுரையில் ஒரு பெரிய குடும்பம், நிறையா சொத்தெல்லாம் இருக்கிற குடும்பம், பல ப்ராப்பர்ட்டிஸ் நிறையா, சொத்து நிறையா இருக்குது, கடைகள் இருக்குது, நிலங்கள் நிலப்புலம் நிறையா இருக்குது, வீடுகள் இருக்குது, எல்லாம் இருக்குது, அது மாதிரி இருக்குது.
ம்.
அதில் 5-6 பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, 2 பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்க. அதில் எல்லாருக்கும் மூத்தவர் தான் மூத்தவர் கல்யாணம் ஆகலை, கல்யாணம் பண்ணிக்கல, சாமியார் மாதிரி ஆயிட்டார். அவரே அவரை எல்லாரும் அவரை வந்து சாமியார்னு சொல்லுவாங்க, சாமியார் மாதிரி தான் இருக்கார். சாமியார்னு அவங்க முடிவு பண்ணிட்டு சாமியார் மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் இறந்து போய்ட்டார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே வந்து அவருக்கு உதவி பண்ணுறதுக்காக அவங்க சமூகத்தில் சேர்ந்த ஒரு ஏழை குடும்பத்து ஒரு பெண்ணு ஒன்று அவங்களுக்கு உதவிக்கு வைக்கிறாங்க. இந்த அந்த அம்மா தான் வீட்டில் வந்து எல்லா பணியோடையும் பண்ணிகிட்டு இருந்திருக்கு, சமையல் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அந்த அம்மா பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு வந்துடுது. தொடர்பு வந்துட்டு கல்யாணம் நடந்ததாகவும் சொல்கிறாங்க. கல்யாணம் நடந்துச்சுன்னு அதில் சில எவிடன்ஸ் வருது, சில பேர் நடக்கலைன்னு சொல்கிறாங்க. அதில் அதுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் இறந்து போய்ட்டார். இறந்து போனதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு அவங்க சொத்துல எதுவும் பங்கு தரல. அந்த மற்ற ஒரு 4-5 பிரதர் அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அக்கா தங்கச்சிங்க 2 பேர் இருக்காங்க. அதில் ஒரு அக்கா தங்கச்சி வந்து, ஒரு அக்காவோ தங்கச்சியோ தெரியாது, தங்கச்சி தானே, அவர் தானே எல்லாருக்கும் மூத்தவர். அந்த அம்மா வந்து இவங்களுக்கு சாதகமாக சொல்லுது, இவங்க ஒன்றா இருந்தது உண்மை, அவங்களுக்கு உள்ள பழக்கம் இருந்தது உண்மை, எனக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்கு கல்யாணம் நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் நடந்துச்சா இல்லையாங்கிறது ஒரு டிஸ்பியூட் வரும் அதில் அப்படின்லாம் அந்த அம்மா சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க என்ன எதிரில் மற்றவங்க சொல்லுவாங்க, கல்யாணம் நடக்கவே இல்லை, கல்யாணம் நடந்திருந்தா தான் இது கல்யாணம்னு ஒன்று நடந்திருக்கணும், அப்போ தான் அந்த பிறக்கிற குழந்தை வாரிசாக முடியும். கல்யாணமே நடக்காமல் சும்மா சேர்த்து வச்சுட்டு கூட இருந்தாக்க அது கல்யாணம் ஆகாது, அதுக்கு பிறக்கிற குழந்தைக்கு சொத்துல பங்கு வராது. இப்படியெல்லாம் அப்படி வாதம், அது வாதம் தப்புன்னா சொல்ல முடியாது, அப்படி வாதம் வைக்கிறாங்க. ஆர்குமெண்ட்ஸுக்கு எல்லாரும் சொல்கிற பாயிண்ட் என்னன்னாக்கா, இவங்க அவர் வந்து சாமியார், இந்த அம்மா வந்து கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் வந்துச்சு, இது அவங்களுக்கு இடையில கல்யாணமே நடக்கலை, இது பிற குழந்தை நடந்ததாக சொல்கிறது பொய், இந்த பொண்ணு பிறந்ததாக சொல்கிறது அவருக்கு பிறக்கல, அதனால அவங்களுக்கு அந்த அம்மா மனைவியும் கிடையாது, இந்த பொண்ணு அவங்களுக்கு மகளும் கிடையாது, அதனால அவங்களுக்கு சொத்து கிடையாது அப்படின்னு வாதம் வைக்கிறாங்க. அதில் ஒரு லேடி மட்டும் அவங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு சாட்சியமெல்லாம் விடுறாங்க.
ஆமாம்.
சார் கல்யாணம் நடந்துச்சு, நான் தான் அந்த இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சேன், நிறைய பேர் வந்தாங்க, அவங்கெல்லாம் நாங்கள் வந்தோம் கல்யாணம் சாப்பாடு சாப்பிட்டோம் எல்லாம் கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் எவிடன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வாய்மொழி சாட்சியம் தான், எல்லாம் வாய்மொழி சாட்சியம் தான். கடைசியாக தீர்ப்பு சொல்லணும். தீர்ப்பு சொல்கிறதுக்கு எனக்கு என்னுடைய பீரியடு முடிய போகுது. இந்த 6 மாதம் பீரியடு இல்லையா, அந்த 6 மாதம் பீரியடு முடியறதுக்கு கடைசி வாரம் இந்த ஜட்மெண்ட் சொல்லி ஆகணும்.
ஆமாம்.
நான் சொல்லலைன்னா அடுத்து பின்னாடி வர்றவங்க இது எல்லாத்தையும் படித்து சொல்கிறதுங்கிறது சாமானியமாக சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் ஜட்மெண்ட் சொல்லிடுறதுன்னு முடிவு பண்ணு. எங்கிட்ட ஒரு ஸ்டெனோகிராஃபர் இருந்தாங்க. அவங்க இங்கிலீஷ் ஸ்டெனோகிராஃபி நல்லா பண்ணுவாங்க, ரொம்ப எக்ஸ்பர்ட், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. தமிழ் ஸ்டெனோகிராஃபி அவங்க பாஸ் பண்ணல, பரீட்சை பாஸ் பண்ணல. ஆனால் தமிழில் அவங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் எழுத வராது. ஆனால் தமிழில் நான் சொல்கிறத இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் எடுப்பாங்க.
இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டை யூஸ் பண்ணி அந்த இதை எடுத்துக்கிடுவாங்க, நோட்ஸ் எடுப்பாங்க, தமிழில் டைப் பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய திறமை தான். அந்த பொண்ணு பேர் ஜெயலக்ஷ்மின்னு பேர்.
ம்.
முதல் முதல்ல எனக்கு அவங்க தான் ஸ்டெனோகிராஃபராக வந்தவங்க. அப்போ பொதுவாக நான் வந்து ஜட்மெண்ட்டெல்லாம் வந்து வீட்டில் வந்து சொல்கிறது இல்லை, ஆஃபீஸில் கோர்ட்லேயே தான் சொல்லுவேன்.
ம்.
இந்த ஜட்மெண்ட்டு வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது, உடனே சொல்ல முடியாது, கொஞ்ச நேரத்தில் சொல்ல முடியாது. ட்ரைனிங் பீரியட் முடியறதுக்கு ஒரு 2 வாரத்துக்கு, ஒரு வாரமோ 2 வாரமோ முன்னால் ஒரு சனி ஞாயிறு 2 நாள், 2 நாளும் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த அம்மா வர சொல்லிவிட்டு கோர்ட்லேயே ஜட்மெண்ட் சொன்னேன்.
ம்.
2 நாள் முழுக்க ஆச்சு அந்த ஜட்மெண்ட் சொல்கிறதுக்கு.
ம்.
அந்த ஜட்மெண்ட் சொல்கிறதுக்கு எனக்கு 2 நாள் ஃபுல்லாக சொன்னேன்.
2 நாள் ஆச்சு. ம்.
ஏன்னா எவிடன்ஸ் எல்லாம் படிக்கணும், எப்படி அது கோரிலேட் பண்ணி.
அதான் 3 பண்டில் இருந்ததுன்னீங்களே.
ஆமாம், 3 வகை அவ்வளோ பண்டல், அதெல்லாம் ரெக்கார்ட்ஸ், அதெல்லாம் சாட்சியம் வேறு இருக்குது, சாட்சியம் இருக்குது, ரெக்கார்ட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து சொல்லணும்.
ம்.
அது 2 முழு நாள், ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 2 முழு நாளும் ஜட்மெண்ட் சொல்கிறதுக்கு மட்டும் ஆச்சு.
ம்.
சொல்லி முடிச்சுட்டு அதில் தீர்ப்பு என்ன சொன்னேன்னா, இந்த சாமியார்னு சொல்கிற அந்த வயசான பெரியவருக்கு கல்யாணம் நடக்கலை, ஆனால் அவங்க 2 பேரும் ஒன்றா இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சியம் வருது.
ம். ம்.
ஒன்றா, அதாவது ஒரு நபருக்கு முதல்ல ஒரு கல்யாணமே நடக்கலை அப்படிங்கிறப்போ ஒரு கணவனோ மனைவியோ அல்லது ஆணோ பெண்ணோ 2 பேரும் சேர்ந்து தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்தால், கொஹாபிட்டேஷன்னு சொல்கிறது, 2 பேரும் ஒன்றா இருந்து வாழ்க்கை இருந்து வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள கல்யாணம் நடந்ததாக ஒரு லீகல் ப்ரெசம்ஷன், சட்டப்படியான ஒரு அனுமானம், ஒரு முடிவுக்கு வரலாம்.
ம். ம்.
இவங்க 2 பேரும் கல்யாணம் நடந்துச்சுன்னு கணவன் மனைவி அப்படின்னு முடிவுக்கு வரலாம். அது லாங் கொஹாபிட்டேஷன். எப்போன்னா வேற இதுக்கு முன்னாடி கல்யாணம் நடக்காமல் இருந்தா, இதுக்கு முன்னாடி கல்யாணம் நடந்திருந்தால் அந்த லாங் கொஹாபிட்டேஷன் கல்யாணமாக ஆகாது.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் கூட போன வாரத்தில் ஜட்மெண்ட் வந்திருக்குது. வேறு இந்த மாதிரி லாங் கொஹாபிட்டேஷன் இருந்தால், சேர்ந்து ரொம்ப நாள் தொடர்ந்து சேர்ந்து வாழ்ந்திருந்தா, அதுக்கு முன்னால் அவங்களுக்கு கல்யாணமாகி அந்த பொண்ணு மனைவியோ கணவனோ உயிரோடு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இது கல்யாணம்னு முடிவு பண்ண முடியும். அப்படி சமயத்தில் கல்யாணம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்போ வந்து முன்னாலே இருக்குது, அதெல்லாம் புதுசாக ஒன்றும் வரல.
ம்.
அதனால் long cohabitation when there is no other person to legally claim as a husband or wife, அப்படி சமயத்தில் அவருக்கு வேறு கல்யாணம் நடக்கலைங்கிறது எல்லாருக்கும் ஒத்துக்கிட்ட ஒரு உண்மை. இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒன்றா இருந்திருக்காங்கங்கிறது சாட்சியத்திலேருந்து வந்துடுது.
ம்.
அதனால் அது கல்யாணம் நடந்ததாக, அதுக்கு அவங்களுக்குள்ள கல்யாணம் நடந்ததாக முடிவு பண்ணலாம், சட்டப்படி முடிவு பண்ணலாம். அப்படி முடிவு பண்ணி இது வந்து உங்கள் லீகலி வெட்டட் ஒய்ஃப், கல்யாணம் நடந்திருக்கு அவங்களுக்குள்ள அப்படின்னு தீர்மானித்து, அதனால் அந்த அந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து இவருடைய மனைவி, அவருக்கு அந்த குழந்தை அவருக்கு பிறந்த குழந்தை, அதனால் அவங்க 2 பேருக்கும் சொத்து, அவருடைய சொத்து அவங்களுக்கு தான் போகணும் அப்படின்னு நான் தீர்ப்பு சொல்லிட்டேன்.
ம். மனைவி. ம். ம். ம்.
இது வந்து தீர்ப்பு சொல்லி முடிஞ்சு 2 நாளில் அந்த என்னோட ட்ரைனிங் முடிஞ்சிருது.
ம்.
அதை நான் 2 நாள் டைப் பண்ணி டிக்டேஷன் 2 நாள் ஆச்சு. அந்த அம்மாவுக்கு அடிக்கிறதுக்கு ஒரு 3 நாள் ஆச்சு. அடித்து கொண்டாந்து அப்புறம் கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிக்டேட் பண்ணி நான் ட்ரைனிங் முடியறதுக்கு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
அந்த தீர்ப்பு அந்த கேஸ் அப்படி நடக்கலைன்னா சாமானியத்தில் அந்த கேஸ் நடந்திருக்காது.
போன வழக்கு பேசும்பொழுது வாய்மொழி சொல்கிறதெல்லாம் செல்லாது, ஆதாரமாக வரணும் அப்படின்னீங்க. இதில் வந்து வாய்மொழி சாட்சியம்தான்.
ஆதாரம் வந்து எழுத்து மூலியமான சாட்சியம் இல்லாதப்போ வாய்மொழி சாட்சியத்தை தான் எடுத்துக்கிறணும்.
ம்.
எழுத்து மூலமாக சாட்சியம் இல்லாதப்போ வாய்மொழி சாட்சியம் மட்டும்தான், அதை வச்சு தான் பேஸ் பண்ணி தான் சொல்லணும்.
ம்.
இதில் வாய்மொழி சாட்சியம் மட்டும்தான்,
எழுத்துப்பூர்வ சாட்சி இல்லை, வரல.
எழுத்து மூலம் சாட்சி வரல, வர முடியாது. கல்யாணம் நடந்திருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, அதில் எழுதி பத்திரிக்கை வந்து அது மாதிரிலாம் இல்லை.
ம்.
கல்யாணம்னு நடக்கலைன்னு அவங்க சொல்கிறாங்க, நடந்துச்சுன்னு சொல்கிற பத்திரிக்கை அடிக்கலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு வாதம் வந்துச்சு, பத்திரிக்கையே அடிக்கலை எப்படி கல்யாணம் நடந்திருக்கும் அப்படி ஒரு வாதம் வந்துச்சு.
ம். ம்.
இப்போ நிறைய பேர் இப்போ கூட கேட்பாங்க, நிறைய பேர் கல்யாண பத்திரிக்கை அடிக்காமல் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க.
அதான்.
கல்யாணம் பத்திரிக்கை அடிச்சு தான் கல்யாணம் பண்ணணும் எங்கே இருக்குது?
ம்.
சட்டத்தில் அப்படி இல்லை. பத்திரிக்கை அடித்து தான் கல்யாணம் பண்ணணும்னு சட்டத்தில் கிடையாது. எத்தனையோ கல்யாணம் பத்திரிக்கை அடிக்கிறதுலாம் ஒரு சமீபத்தில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளே வந்தது. அதுக்கு முன்னாடி எத்தனை பேர் கல்யாண பத்திரிக்கை நடிச்சிருக்காங்க? பழைய காலத்தில் நடந்த கல்யாணத்துக்கு எந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை இருக்கும்?
ம்.
இருக்காது. பத்திரிக்கைங்கிறதெல்லாம் இப்போ சமீபத்தில் வந்தது தான், ஒரு 50 வருஷத்துக்குள்ள வந்தது தான். அதுக்கு முன்னாடி நிறைய கல்யாணத்துக்கு பத்திரிக்கை இருக்காது.
சாமியாரோட சகோதர சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க. அதில் ஒரு சகோதரி மட்டும் வந்து நீதிமன்றத்தில் சாமியாரோட அந்த பொண்ணு வந்து வாழ்ந்தது உண்மை, திருமணம் பண்ணது உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க எல்லாருமே அதை மறுக்கிறாங்க. அப்போ மறுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப சொத்து ஆசை தான்,
சொத்து தான் மெயின் முக்கியமான காரணம், சொத்து தான்.
சொத்து போயிடக்கூடாது.
இவர் இந்த அம்மா மனைவி இல்லை அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா, மனைவி இல்லை, அந்த குழந்தையும் லீகலி சட்டப்பூர்வமான மனைவி இல்லை, சட்டப்பூர்வமான குழந்தை இல்லைன்னு சொன்னால் அந்த சொத்து முழுவதும் அந்த அம்மா பையங்களுக்கு போயிடும், பையங்களுக்கும் பொண்ணுக்கும் போகலாம்.
ம்.
அப்படி தான் போயிருக்கும். அவங்க சொத்து வர்றது, தமக்கு சொத்து வருதுங்கிறதுக்காக அப்படி பண்ணாங்களா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படிதான் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மற்றவங்க எல்லாம் இந்த முக்கியமான விஷயம் சொத்து தகராறு தான். அது சொத்துனால வந்த கேஸ் தான், அது வழக்கு தான். அது பெரிய, ரொம்ப பெரிய சொத்து, சும்மா சாதாரண சொத்துலாம் இல்லை, ரொம்ப பெரிய சொத்து.
ம். இல்லை, அந்த நேரத்தில் இவ்வளோ பேர் இருக்கும்போது ஒரு பொண்ணு மட்டும் சாமியாருக்கு வந்து அவங்க சகோதரருக்கு வந்து ஆதரவாக இப்படி பேசுதே அப்படின்னு ஏதாவது அந்த நேரத்தில் மற்றவங்க மேலே சந்தேகம்?
இல்லையே அப்படியெல்லாம் அதுக்கெல்லாம் அது மட்டும் இல்லை, அந்த அம்மா மட்டும் சொல்லலை, வேற சில சாமியாருங்கெல்லாம் வந்து சாட்சி சொல்கிறாங்க.
ஓ, இல்லை. ம்.
வேற சில சாமியார் நான் கல்யாணம் அடைஞ்சு நான் கூட போயிருந்தேன் அப்படின்லாம் நிறைய சாட்சி இருக்குது அதில். அதில் நான் சொல்கிறது உங்களுக்கு சொல்லும்போது அந்த அம்மா மட்டும் குடும்பத்தில் அந்த அம்மா மட்டும் வந்துச்சு.
ம்.
மற்றவங்க கல்யாணத்துக்கு நாங்கள் போனோம், சாப்பிட்டோம், கல்யாண சாப்பாடு போட்டாங்க, கல்யாணத்துக்கு இந்த மாதிரிலாம் சாப்பாடு போட்டாங்க, இன்னொன்று இதெல்லாம் வச்சாங்க, இவ்வளவும் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே பொய்ன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இந்த கோர்ட்டில் என்ன, நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சியம் உங்களுக்கு முன்னாடி வருது, ஏற்றுக்கொள்ள முடியக்கூடிய வகையில் இருந்தால் ஏற்றுக்கணும், ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையான சாட்சியமாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும் சில நேரத்தில்.
ம் ம்
சில நேரத்தில் பொய்யா சொல்கிற சாட்சி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படிலாம் கூட இருக்கும். நாங்கள் அதெல்லாம் பார்க்க முடியாது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளும்.
ஏற்றுக்கலாம், அவ்வளோதான். இதுவும் ஒரு வித்தியாசமான வழக்கு தான். அதாவது வாய்மொழி சாட்சியத்தை விட ஆதாரத்தோட அந்த சான்றுகள் இருந்தால் தான் சாட்சியத்துக்கு செட் ஆகும், அதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் தீர்ப்புன்னு போன இதுக்கு சொன்னிச்சு. இதில் வந்து ஃபுல்லாக வாய்மொழி சாட்சியம்தான். அதுவும் ஒரு சாமியாராக இருந்து கடைசி காலத்தில் இந்த மாதிரி நடந்துக்கிட்டார் இவர். அதில் மற்ற சகோதரர்கள் எல்லாரும் சொத்துக்கு ஆசைப்பட்டு பேசுகிறாங்க. ஆனால் அந்த ஒரு பொண்ணு மட்டும் அந்த சாமியாருக்காக அண்ணனுடைய வாரிசுக்காக போராடி இருக்கிறாங்க. சொத்தை விட அண்ணனுடைய வாரிசு தான் முக்கியம், அவங்களுக்கும் சொத்து சேரணும்னு போராடி இருக்காங்க கடைசி வரைக்கும்.
அப்படியெல்லாம் நான் சொல்ல முடியாது.
நீங்கள் சொல்ல முடியாது, நாங்கள் பொருள் எடுத்துக்கிட்டது
அப்படி சொல்ல முடியாது. வழக்கில் இப்படி நடந்துச்சு அதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். அது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாது. அது நான் சொல்லவும் கூடாது, சொல்ல தேவையில்லை.
சொல்லுவோம், சொல்ல
அதுக்கு அது அந்த அளவுக்கு நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் போக மாட்டோம்.
போகல இல்லை இந்த.
என்ன காரணத்துக்காக போடுறாங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டோம். கேஸில் வர்ற எவிடன்ஸு அது வரைக்கும் தான் நாங்கள் பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.